ஒரு காலம் இஸ்ரவேல் தேசத்தில் ஒளி குறைந்து நம்பிக்கை மங்கியிருந்த காலம். ராஜா இல்லை, ஒழுங்கு இல்லை. அந்த இருட்டான காலத்தில்தான் ஒரு சின்ன குடும்பத்தின் கதை அமைதியாக தொடங்கியது. நகோமி. பஞ்சம் வந்தது, தேசம் வறண்டது. வாழ்க்கையை காப்பாற்ற அவள் தன் கணவனோடு தேசத்தை விட்டு வெளியேறினாள். ஆனால் வெளிநாட்டில் அவள் அனைத்தையும் இழந்தாள். கணவன் இல்லை, மகன்கள் இல்லை, கைகளில் வெறுமை மட்டுமே. அவள் திரும்ப முடிவு செய்தாள். அவளோடு ஒருத்தி வந்தாள், ரூத். அவள் இஸ்ரவேல் பெண்ணில்லை. ஆனால் அவள் எடுத்த தீர்மானம் இஸ்ரவேலின் வரலாற்றை மாற்றியது. நீ போகுமிடம்தான் நானும் போவேன், உன் தேவனே என் தேவன். வயலில் வீழ்ந்த கதிர்களை எடுக்கும்போது யாரும் கவனிக்காத அந்த பெண்ணை தேவன் கவனித்தார். போவாஸ் அவளை மீட்டார். ஒரு விதவை மீட்கப்பட்டாள். அந்த மீட்பு ஒரு குடும்பத்தை மட்டுமில்லை, ஒரு தலைமுறையை மாற்றியது. ரூத்தின் வம்சத்தில் ஒரு குழந்தை பிறந்தது, தாவீது. அதற்குள் தேசம் இன்னொரு திருப்பத்தில் நின்றது. ஒரு சிறுவன் தேவனுடைய குரலை முதல் முறையாக கேட்டான். சாமுவேல், சொல்லும் கர்த்தரே, உம் அடியான் கேட்கிறேன். அவன் வளர்ந்தான். தேசத்தை தேவனுடைய வார்த்தையோடு நடத்தினான். ஆனால் ஜனங்கள் கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும். தேவன் அறிந்திருந்தார். ஆனாலும் அவர்களுடைய மனதை விட்டுக் கொடுத்தார். சவுல் ராஜாவானான். ஆரம்பத்தில் அவன் பணிவானவன். பிறகு பயம் வந்தது, கீழ்ப்படிதல் குறைந்தது. ஒரு நாளில் தேவன் சாமுவேலிடம் சொன்னார், நான் மற்றொருவனை தேர்ந்தெடுத்தேன். ஒரு மேய்ப்பன், ஒரு சிறுவன், தாவீது. அவன் அரண்மனையில் வளரவில்லை, ஆனால் தேவனுடைய முன்னிலையில் வளர்ந்தான். கோலியாத்தை வீழ்த்தினான். ஆனால் அவன் வாழ்க்கை சுலபமாக இல்லை. சவுல் அவனை துரத்தினான். குகைகளில் ஒளிந்தான், துரோகம் கண்டான். ஆனால் தாவீது தேவனுடைய நேரத்தை காத்திருந்தான். ஒரு நாள் அவன் ராஜாவானான். தேசம் ஒன்றிணைந்தது. ஆனால் அவன் ராஜாதான், அவன் மனிதனும் தான். ஒரு தவறு, ஒரு வீழ்ச்சி. இரவில் அவன் தூங்கவில்லை. அவன் தேவனுடைய முன்னிலையில் உடைந்தான், அழுதான். தேவன் அவனை கைவிடவில்லை. திருத்தினார், மீட்டார். தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம், உன் வம்சம் என்றைக்கும் நிற்கும். நாளாகமம் இந்த கதையை வேற பார்வையில் பார்க்கிறது. மனிதர்கள் வீழ்ந்தார்கள். ஆனால் தேவன் ஆலயத்தை மையமாக வைத்தார். ஆசாரிப்பு, ஆராதனை, ராஜாக்கள் மாறினார்கள். சிலர் திரும்பினார்கள், சிலர் முழுமையாக விலகினார்கள். தேசம் சிறை போனது. ஆனால் தேவன் அங்கேயும் மௌனமாக இல்லை. அவர் தன் திட்டத்தை நிறுத்தவில்லை. ஒரு விதவையின் விசுவாசம், ஒரு சிறுவனின் கீழ்ப்படிதல், ஒரு ராஜாவின் மனந்திரும்புதல், இந்த எல்லாவற்றையும் இணைக்கும் ஒரே ஒன்று, தேவன். மனிதர் பலமுறை தவறினார்கள். ஆனால் தேவன் அவர்களை விட்டுவிடவில்லை. திருத்தினார், மீண்டும் எடுத்தார். இன்றும் போல அன்றும் தேவன் தன் மக்களை வழிநடத்தி கொண்டே இருந்தார்.